Subscribe to my channel.
இந்த தேர்தலையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்பட்டு வேலை செய்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நாங்குநேரி இடைத்தேர்தலிருந்து பாராளுமன்ற தேர்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையும் முழு அளவு ஆதரவு கொடுத்து காமராஜர் ஆதித்தனார் கழகம் வேலை செய்துக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் வேலையில் தொண்டர்கள்லாம் முழு மூச்சாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. செயல்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அது எல்லா இதையும் போலவுமே சில தீய விஷமத்தன்மைகளை காமராஜர் ஆதித்தனார் கழகத்தை குறித்து பரப்பிட்டு இருக்கு. ஏதோ அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறது போல சில தோற்றங்களை உருவாக்கி சில பேர்களுக்கு பணங்களை கொடுத்து சில சுயநலவாதிகளை அறிக்கை விட்டு மக்களை குழப்புறாங்க எல்லா இடத்தையும் போல. அதனால தான் தெளிவாக மக்களுக்கு சொல்லணுன்றதுக்காகத்தான் இந்த பத்திரிகை நிருபர்கள் உங்களை கூப்பிட்டுருக்கு. ஏன்னா இந்த ஆட்சி முற்றிலும் அகற்றப்படணுங்கிறதுல எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் குறிப்பாக தென்னகத்தில் எடுத்துட்டா நம்ம தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் இவ்வளோ தொகுதியிலையும் பெருவாரியான நாடார்கள் இருந்து இதுவரை நல்லதுக்கே வாக்களித்து எல்லாரையும் ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சமீப காலமாக மக்களை பிரித்தாளக்கூடிய அளவுக்கு சில தீய சக்திகள் இறங்கி வேலை செய்துக்கிட்டே இருக்கு. அந்த தீய சக்திகளை அகற்றணுன்றது மக்கள் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க காமராஜர் ஆதித்தனார் கழகத்தோட முடிவு சொல்லியிருக்கீங்க.
உண்மையிலே சகோதரி அவங்க உலகத்தில் யாரும் கிடைக்கக்கூடாத பாக்கியம் அவங்களுக்கு. ஏன்னா ஆயிரம் பேர் உருவாகலாம், ஆயிரம் சிலம்பு சுரேஷ் உருவாகலாம், ஆனால் ஒரு கரத்தை செல்வி நாடார் மனைவி உருவாக முடியாது. அது வந்து ஒரு சமுதாயத்தின் சொத்து, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நானும் பொறுப்பெடுத்து செல்வி நாடார் இறந்த பிறகு நான் பொறுப்பெடுத்து பதிவு செய்து எத்தனையோ ஆர்ப்பாட்டம், மாநாடு, போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சகோதரி அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே எங்கள் என்கிட்ட சொல்லிட்டாங்க, என்கிட்ட இல்லை எல்லாத்துக்கும். அது அருமை தம்பி ராக்கெட் ராஜா அவர்கள் சமுதாயத்தின் சொத்து தான். ஆனால் அவர் இன்னைக்கு ஒரு இயக்கம் வச்சிருக்கார், பனங்காட்டு படைன்னு என்ன செய்யறாரு. இப்போ நம்ம காமராஜர் ஆதித்தனார் கழகத்தில் நாங்கள் எல்லாரும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தோம். சுபாஷ் பண்ணையார ஒருங்கிணைப்பாளர் அங்கே உருவாக்கி, ராக்கெட் ராஜா, ட்ரிபிள் சிங் நாடார், ஆ இப்படி எல்லாரும் ஒருங்கிணைச்சு, ஏன்னா செல்வி நாடார் அந்த நீளம் பச்சையும் கொடி தான் சமுதாயத்தின் கொடின்ற எல்லாருக்காக கட்சியில் அவங்களுக்கு பதவி கொடுத்து நெல்லை இது சென்னையில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதை ஒரு நரி என்ன செய்துட்டு ஒரே நாள் ராத்திரி கலைச்சிட்டு இப்போ அவங்க ஒரு இயக்கம் வச்சுருக்காங்க. அவர் வந்து சமுதாயத்தை சமுதாயத்தால் பாதுகாக்கப்பட வேண்டிய ராக்கெட் ராஜா அவர்கள் ஒரு சொத்து.
அவர் ஒரு இயக்கம் வச்சிருக்காரு. அந்த இயக்கத்தின் சார்பாக அவர் எந்த ஒரு கட்சிக்குன்னு ஆதரவு கொடுக்கல. இப்போ உதாரணமா நீங்க அந்த பேட்டி நானும் பார்த்தேன். இப்போ நெல்லை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டா ஆஹ் ரெண்டு நாடார்கள் போட்டிடுறாங்க, ரெண்டு பேர்ல யாருக்காவது ஓட்டு போடுங்கன்றது. அப்படி நம்ம ரெண்டு பேருக்கு போடும்போது இடையில ஜெயிக்க போறது, அதை நான் முதல்ல சொன்னேன், நாலு மாடு ஒற்றுமையா இருக்கும்போது இடையில யார் புகுந்து விடுவா சொல்லுங்க? அப்ப ஒரு பக்கம் சாஞ்சாதான் என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். இப்ப நாடார்கள் வந்து நாலு நாடார்கள்னா நம்ம அதை வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ரெண்டு பேர் குளிர் காயணும்னு ஆசைப்படுறாங்க, ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, குளிர் காயணும்னு ஆசைப்படுறாங்க. பகிங்கரமா தெரியும் இந்த இடத்துல என்ன நடக்கணும் நெல்லை மாவட்டம். அப்ப அந்த குளிர் காயறதுக்கு அவங்க சொல்லியிருக்கு, ராக்கெட் ராஜா அவங்க சொல்லியிருக்கு, அவங்களுக்கு தான். ஆனா எங்கள்ட தீர்மானம் அரசியல்ல தெல்ல தெளிவா மக்களுக்கு யார் என்ன நன்மை செய்ய முடியும், என் சமுதாய மக்கள், அதுல குறிப்பா வீர மக்களுக்கு, வீரர்கள் இல்லாம எந்த சமுதாயமும் நல்லா இருக்காது. ஒரு ராணுவம் வேணும் நாட்டுக்கு, நல்லா இருந்தாதான் உள்ள நுழைய முடியாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த ஊருக்குள்ள நுழைய முடியாது. அதே மாதிரி எங்க சமுதாயத்துக்கு வீரர்கள் தேவை, அந்த வீரர்களை பாதுகாக்க தான் சிலம்பு சுரேஷ் காமராஜர் ஆயத்தங்களத்தினர். அந்த வீரர்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியுங்கிறத நாங்க பார்ப்போம். ரெண்டு பேருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை நாடார்களை கொலை செய்தவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. இன்னொரு ரெண்டு நாள் லிஸ்ட் வச்சிருக்கேன், அத்தனை பேருக்கும் கொண்டு நான் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணேன், நான் தான் எல்லாத்துக்கும் மனு கொடுத்தேன். ஒரு ஒரு ஏட்டை கொண்டு தொண்ணூறு நாள்ல வெளியே வாரான். அப்ப என்ன ஆட்சி, எடப்பாடி ஆட்சி, அவங்களுக்கு எப்படி ஓட்டு போட முடியும்? புரிஞ்சுட்டீங்களா? அது அவரு ராக்கெட் ராஜா தம்பி சொல்லியிருக்கிறது என்னது, அவங்கள்ட்ட நாடார் பாலிடிக்ஸ். பட் நாங்க நாடாருக்காக பாதுகாக்க உருவாக்கப்பட்ட இயக்கம். உங்களுக்கு புரிஞ்சாச்சு
அதுல குறிப்பா இப்போ திமுக நாடாருக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு ஒரு குரல் ஒலிக்குதே, அது குறித்து உங்களோட கருத்து?
எதுக்கு?
திமுக இருபத்தி ஒரு சீட் திமுக நிக்கிறாங்க, அதுல ஒரு நாடாருக்கு கூட வாய்ப்பு கொடுக்கலை அப்படின்னு ஒரு குரல் இருக்குதே, அது குறித்து உங்களோட கருத்து?
ஆ அதாவது வாய்ப்புங்கிறத விட ஒரு கருத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்து, அந்த நேரத்துல நான் தான் ஒரு அறிக்கை விட்டேன். அந்த நேரத்துல ஒரு பதினெட்டு எம்எல்ஏ உருவானாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் வந்தாங்க. அதுல அவ்வளவு பேரும் ஓட்டு வந்து நான் தான் துணிஞ்சு நின்னேன். அதனால நான் நிறைய பாதிக்கப்பட்டேன். ஆட்சியில் வந்தோன்னே என்னை பிடிச்சி உள்ள போட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும். நான் ஐம்பத்தெட்டு நாள் ஜெயிலில் போனேன், நாலு வழக்குகளை சந்திச்சேன். நான் அதை பற்றிலாம் கவலைப்படல. இன்னைக்கு தான் தமிழகத்தை எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாடாருக்கு கொடுத்த மரியாதை பேஜ் பாண்டியன் அவர்கள் சபாநாயகர் ஆகுனாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அறிஞர் அண்ணா ஆட்சி பீடத்துக்கு வந்த உடனே காங்கிரஸ் ஒழிக்கப்பட்டு திராவிடம் தலை தூக்கணும்னு முதல் சபாநாயகர் சீபா ஆயத்தம் நிறைய வந்தார். நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து புரட்சி தலைவர் ஆட்சியில் பி எச் பாண்டியன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சியில் யார் இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். அவரு அப்பாவு நாடார், அனிதா, கீதா ஜீவன், மனோ தங்கராஜி. வைக்கோல் கட்டு பெருசா நெல்மணி பெருசா?
சொல்லுங்க. இவ்வளவு மணிகள் தந்திருக்கும் போது நம்ம அதுல நீ எனக்கு செ- இதுக்கு மேல எர்ணாவூர் நாராயணனுக்கும் மனத்தொழில் கொடுத்துருக்கு. என்கிட்டயும் பேசிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து எனக்கு பதவி எனக்கு பெருசு, என் மக்கள் நல்லா இருக்கணும், எனக்கு அவ்வளவுதான். எனக்கு என் வீரர்களை பாதுகாக்கணும், தமிழ் சமுதாய மக்கள் எந்த இடத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது. என்னுடைய நோக்கம் ஒரு இடத்துல தொட்டாலும் நீங்க எங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். எனக்கு கேளுங்க, ஏதாவது சந்தோஷமா கேளுங்க. வேற
நீங்க பொ- பொ- பொதுச் செயலாளரா பொறுப்பு உங்களுக்கு தலைவர்.
யாரு? நான் தான் தலைவர். தலைவர்.